அவுத்து விடுறேன். மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு வளச்சங்கத்தின் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் அன்பு அப்பா ஏ புனவாசல் மாய கிழவன் அவரது மோட்டார் காளை.
அந்த காலை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வர வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா?
நாளைய வரலாறு சிவகங்கை மாவட்டமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்துடைய தமிழ்நாடு வடமாடு வளச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் அன்பு அப்பா ஏ புனவாசல் மாய கிழவன் அவரது கலப்பை மாட்டு மேல தவக்கூடாது.
நாளைய வரலாறு.
திமில்ல நீங்க அணைஞ்சுக்கலாம், மாட்டு மேல தவக்கூடாது. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையா
காளையர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழா கமிட்டிக்கு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடச்சனேந்தல் செல்வகுமார் வழங்கும் ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ் தேசிய கொடி குட்டைக்காலை நினைவாக முடக்காத்தல் எம் சி மணி ரத்தினம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி ஏழை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா? தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்துடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாய கிழவன் அவரது மோட்டார் காளை.
அந்த காலை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, பலவிழி உருட்டலா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த கடச்சனேந்தல் மண்ணிலேயே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்டம் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மன்னாம் கடச்சனேந்தல் மண்ணிலே நடந்து கொண்டிருக்கின்ற முதலாவது வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாவட்ட தலைவர் மதிப்பிற்குரிய அன்பு அப்பா ஏ புனவாசல் மாய கிழவன் அவரது மோட்டார் காளை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்ற காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை எட்டி பறித்திட இருவிழி ஆட்டமா, கொப்பார் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிழி உருட்டலா, அதுக்கு வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ஒப்பில்லா வந்த குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு விரைந்து ஏங்கிவிடும்.
வரப்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கடச்சனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதா வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய தலைவர் ஏ புனவாசல் அப்பா மாயக்கிழவன் அவரது காலை மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படி வணக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட வெள்ளையரை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காளை நெல்லை தீபக் பாண்டியன் சார்பாக தெற்கு தெரு சோலை மாரிமுத்து அவர்களது மான்குட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தச்சனேந்தல் வி எம் நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி எம் ஆர் ரொண்டி கருப்பர் கோவில் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை சின்ன காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்கு ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக வணங்காமுடி காடி துணையோடு மடப்பூசி வீர ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணையோடு அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜ் அவர் செவலை காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மங்களக்குடி மந்தையம்மன் குழு ஏபிஎம். அதற்கடுத்தபடியாக ஏபிஎம் வாட்டர் சப்ளை அவரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வது த்ரீ என் ஐம்பத்தி மூணு சூப்பி நினைவு குழு. அதற்கடுத்தபடியாக முக்கம்பட்டி மாவீரன் சீமான் நினைவாக ஜி எம் உதயா பிரதர்ஸ் முனிச்சாலை. சீட்டியடிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை எட்டி பறித்திட
காளையா
காலை ஏறுகளா என பொறுத்திருந்த பாப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிற சிறப்பாக விளையாடிய ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாவட்ட தலைவர் மதிப்பிற்குரிய.